தொடர் வணக்கம்.
வணக்கம்.
இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு. ஏன்னா இந்த மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அடிப்படையில் இன்னைக்கு ஓட்டே காணாம போயிருக்கு. ஒரு சிலருக்கு பத்தாயிரத்துல ஓட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டுகள் வந்து எதன் அடிப்படையில் அதில் போலியான வாக்காளர்களை சேர்த்தாங்கன்றது புரியல. இன்னைக்கு எதிர்கட்சியில் Rahul Gandhi அவர்கள் வந்து அதை பட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. இன்னைக்கு அது பெரிய விவாதமா இருக்கு. உங்களுடைய பார்வையில நீங்க அதை என்னவா பார்க்குறீங்க?
முதல்ல வந்து KARPI STUDIO நேயர்களுக்கு வந்து வணக்கம். எப்போதும் புதுச்சேரி மாநில விஷயத்தை வந்து ப பரவலாக என்கிட்ட பேசினு இருக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு தேசிய பிரச்சனைகிட்ட வந்து பேசுறீங்க. அதுவும் மிக முக்கியமான பிரச்சனை. இங்கே இருக்கக்கூடிய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியனும் இது என்னன்னு ஆராய வேண்டிய ஒரு பிரச்சனை இது. ஏன்னா எப்படி வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எல்லோருக்குமான பாதுகாப்பு அப்படின்ற ஒரு இது இருக்கோ, அதே போல வாக்கு என்பது இங்க இருக்கக்கூடிய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய கடைகோடி இந்தியனின் உரிமை. அப்ப அந்த வாக்குரிமை என்பதை வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணுன்றதுதான் நிதர்சனமான. பல நாடுகள் அதை தான் பின்பற்றுறாங்க. இந்திய நாடும் அப்படிதான் பின்பற்றி வந்தது. தேர்தல் ஆணையத்தின் மீது இந்திய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் ஒரு அந்த அந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அமையக்கூடிய அரசுக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் வந்து தலை வணங்கி அவர் எடுக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் மாற்றங்களுக்கு நம்ம வந்து அதுக்கேற்ற போல் நடந்துன்னு போறோம். ஆனா இன்னைக்கு வந்து ஏதோ இந்த அதிர்ச்சிகரமான தகவல், அதாவது அதிர்ச்சிகரமான தகவல் என்பதை விட ஏற்கனவே எல்லாரும் வந்து ஓட்டு போட்டு வந்தவொடனே வந்து ரிசல்ட் வந்தவொடனே எல்லாரும் பொதுவாக பேசக்கூடியது என்னன்னா, அந்த இவிஎம் மிஷின்ல வந்து ஏதோ கோளாறு இருக்கு, ஏதோ ஒரு மோசடி பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. வாக்குரிமையை மதிக்கக்கூடிய ஜனநாயகவாதிகள் மக்கள் அளித்த தீர்ப்பை நாங்கள் மகேசன் தீர்ப்பாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அந்த தேர்தல் ஆணையத்தின் மீதும் தேர்தல் முறையின் மீதும் ஒரு அளவுக்கு அதிகமான நம்பிக்கை என்பது இருந்து இருந்தது. இன்னைக்கு வந்து நம்ம மதிப்பிற்குரிய பாராளுமன்றத்தின் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi அவர்கள் இன்னைக்கு போட்டு அதை அதை போட்டு உடைச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து வெளிப்படைத்தன்மையோட கொண்டு வந்திருக்காரு. பாஜகனாலே ஒரு போலி முகம்தான், ஒரு பொய்யான கருத்தியலை கொண்டு வரக்கூடியவங்க, போலித்தனத்தை வந்து அதிகமாக திணிக்கக்கூடியவங்கன்ற கருத்தியல் வந்து இந்திய நாட்டு மக்கள்ல ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள் மத்தியில தொடர்ச்சியா இருந்து இருக்கக்கூடிய ஒரு பார்வை தான். ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவங்க இவங்க வந்து எல்லாம் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் கோடி வரா கடன், இன்னைக்கு வரா வரா கடனா போகுது ஏழு லட்சம் கோடி. அடுத்தது முத வந்தது மூன்று லட்சம் கோடி, அதுக்கடுத்தது ஏழு லட்சம் கோடி வரா கடன். இருக்கக்கூடிய ஒரு சில தனியார் நிர்வாகிகளுக்கு வந்து கடன் மேல கடனை கொடுத்து வாரி வழங்கி இந்த நாட்டையே வந்து விவசாயிகள் தன்னுடைய உரிமைக்கு போராடியும் போது அதுல போய் கலவரம் பண்ணி எங்க கடனை தள்ளுபடி பண்ணுங்கடான்னு போது அந்த உரிமைக்கு மதிக்கிறதுக்கு இல்லாத இந்த அரசாங்கம் இது மாதிரி வந்து மக்களுடைய பணத்தை வங்கிகள் மூலமாக தனியார்களுக்கு தாரை வார்த்து அதை வந்து அவங்க கட்ட முடியாதவங்க ஏழைன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் பாதுகாத்துக்கின்னு இப்படிப்பட்ட பல்வேறு மோசடிகளை தொடர்ச்சியாக செஞ்சுன்னு இருக்காங்க. இதுல கல்வியில செய்யறாங்க, வேலை வாய்ப்புல செய்யறாங்க, இடஒதுக்கீடு முறையில செய்யறாங்க. இன்னைக்கு இப்ப தொடர்ச்சியா நம்ம பெற்றுக்கொண்டிருந்த இடஒதுக்கீடு முறைய இன்னைக்கு குறுக்கோயில வந்து ஒரு முற்பட்ட சாதி இடஒதுக்கீடுன்னு ஒரு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து அதை பறிக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் பறிச்சுன்னு வந்தவங்க ஏன் வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த வாக்கு திருட்டு பணியை வந்து இவங்க செஞ்சு, இப்ப தமிழிசை அக்கா வந்து இது சம்பந்தமா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பு, பாஜகவை ஏன் நீங்க வந்து சாடுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் இப்ப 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 வந்து இந்த இந்த போன்ற இந்த தொடர் நிகழ்வுல பார்த்துட்டு இதை பாருங்க, இது பாஜகவுடைய பொறுப்பு இல்லாம எப்படி இருக்கும்? இப்ப பாஜகவுடைய பாஜக இதை செய்யாம ஒரு தேர்தல் ஆணையம் இவ்வாறு செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? ஒரு லட்சம் வாக்குகளை ஒரு தொகுதியில கூடுதலான வாக்குகள். இன்னைக்கு மக்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தது என்ன, ஒரு மா ஒரு இந்த இந்த முறை கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு பயங்கரமான நம்பிக்கை மக்கள் மத்தியில ஆதரவு இருக்கிறது வெளிப்படையா பாக்குறோம். ஆனா தேர்தல் ரிசல்ட் வரும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் தேர்தல் ரிசல்ட்ல வந்து ஒரு ஒரு தொகுதியில மூவாயிரம் ஓட்டுல தோத்தாங்க, ஐயாயிரம் ஓட்டுல தோத்தாங்க, பத்தாயிரம் ஓட்டுல தோத்தாங்கன்னா இப்படி இப்ப இவங்க வந்து மோடி அரசாங்கம் வந்து இந்த தேர்தல்ல நானூறு தொகுதி ஜெயிப்போம், அவங்களுடைய மீடியாக்கள்லாம் வச்சு அவங்க பரப்புன செய்தி நானூறு தொகுதி இருநூத்தி முப்பது தொகுதியில முதல் ஜெயிச்சாங்க. அப்ப அந்த இப்ப அவங்க அதுக்கான தோல்விக்கான கா இப்ப இவ்வளவு மோசடி செஞ்சு இருநூத்தி முப்பது தொகுதி தான் இப்ப தோத்துனா அப்ப மக்கள் மத்தியில வாக்களிச்சுட்டு ஏமாறுறோம் இல்லையா? என்னுடைய உரிமை வந்து வாக்குரிமைன்னு சொல்லி நம்பி இருக்கக்கூடிய நான் ஏமாந்து நிற்கும் போது இது எவ்வளவு பெரிய பட்டமான அசிங்கத்தனமான ஒரு விஷயம். இதை ஆளக்கூடிய அரசாங்கத்தை கேட்காம வேற யாரை கேட்க முடியும்? சரி, உங்ககிட்ட பிஜேபி கிட்ட வெளிப்படைத்தன்மை இருக்குன்னா ஓப்பன் ஆயிட்டு வந்து எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டை போட்டு வெகுஜன மக்கள் மத்தியில பொட்டிகள் எல்லாத்தையும் போட்டு கவுண்டிங் காட்டுங்க, வாக்கு எவ்வளவு போலியான வாக்கு வந்துருக்குது, எவ்வளவு உண்மையான வாக்கு, எல்லாத்தையும் டெலீட் பண்றீங்க, எல்லாத்தையும் எரேஸ் பண்றீங்க. நீங்க ஒரு ஒரு விஷயமும் அப்படிதானே சொல்றீங்க. உச்ச நீதிமன்றம் கடையோடு இந்தியனும் கடைசி நம்பிக்கையா இருக்கிறது உச்ச உச்ச நீதிமன்றம். உச்ச நீ நீதி கிடைக்கும்ன்ற நம்பக்கூடிய இடம் நம்ம இந்திய தேசத்தை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம். இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி கேட்கிறாரு, ஏன் இப்ப வந்து நீங்க வந்து உங்களுடைய வாக்கு கணக்குல எடுத்து வந்து ஒப்படைங்கன்னு சொல்லும் போது ஏன் ஒப்படைக்க மாட்டீங்க? அப்ப உங்களுடைய உங்களுடைய திருட்டுத்தனத்தை மூடி மறைக்கணும்ன்றது இதுல வந்து ஊர்ஜிதமா இருக்குதுன்றது தானே தெரியுது. எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து தவறை வெளிக்கொண்டு வரதுக்கு முன்னாடி Rahul Gandhi வந்து ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் சொன்னார். என்னுடைய சகோதரி பிரியங்கா வந்து நீ வந்து இவ்வளோ ஒரு டஃபஸ்டான இதுல வந்து நீ மோதுற அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருப்பாரு. அப்ப அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்து என் தலைவர் நான் இதுல வைக்கிறேன்னாக்கா, அப்ப அவர் எல்லாத்துக்கும் துணிஞ்சு இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய பற்று, இந்த நாட்டு மக்கள் மீது இருக்கக்கூடிய பற்றுல தான் தலைவர் Rahul Gandhi அவர்கள் வந்து அந்த செய்தியை வெளியிடுறாரு. நீங்க வெளியிடக்கூடியவங்களுக்கு ஆன்லைன்ல எங்க உங்க உங்களுடைய ஸ்கிரிப்டை கொடுத்தீங்கன்னா அதுல ஆன்லைன்ல வெரிஃபிகேஷன்ல செக் பண்ற போறாங்கன்ற ஒரு சந்தேகத்தை வச்சுக்கிறேன். நீங்க இவ்வளவு பெரிய புத்தகத்தை கொடுக்குறீங்க, எனக்கு கிட்டத்தட்ட ஏழு அடிக்கு பத்து அடியே நம்ம அவ்வளோ வாக்கு சீட்டை எடுத்து வந்து கொடுக்குறீங்க.
மேனுவலா கொடுக்குறீங்க, பேப்பரா, அதை எல்லாத்தையும் செக் பண்ணி ஆராய்ஞ்சு ஒரு தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டுகளை வந்து திருட்டு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அதை பாரு பாருங்களேன். வீட்டு நம்பர் ஜீரோ, பேரு ஏபிசிடி, இப்படிலாம் வந்து ஐடியை போட்டு ஒருத்தனுடைய போட்டோவை போட்டு ஒரே நம்பரு பதிமூணு இருபத்தி ஏழு பதிமூணு இருபத்தொன்னு பதிமூணு பத்தொன்பது பதிமூணு பதினேழு எல்லாம் வந்து ஒரே பொண்ணுடைய போட்டோ போட்டு அதுவே ஓட்டு போட்டுக்குது. அப்ப இது நாடு முழுவதும் நீங்க வந்து என்னன்னா உங்களுடைய ஆஹ் உங்களுடைய அந்த காலங்காலமாக நாம் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய சனாதன சட்ட விதிகளை இந்த மண்ணுல, மனு தர்ம சட்ட விதிகளை இந்த மண்ணுல திணிக்கணும், சனாதன விதிகளை இங்க மண்ணுல கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்தோட இங்க இருக்கக்கூடிய வாக்குரிமையை ஜனநாயகவாதிகளை ஒடுக்கி இந்த நாட்டுல பாருங்க, ஜனநாயகம் பேசக்கூடிய பல பேர் தண்டிக்கப்பட்டிருக்காங்க, பல பேர் சுட்டு சாவடிக்கப்பட்டிருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு ஜனநாயகம் எதிர்த்து பேசவே முடியாதுன்ற ஒரு சூழலை இந்த நாட்டுல இன்னைக்கு வந்து இந்த இந்த அரசாங்கம் வந்து உருவாக்கி இருக்கு. எதிர்த்து பேசவே கூடாது அப்படின்னு ஒரு சர்வாதிகாரம் மாதிரி, ஒரு மன்னராட்சி கால முறை மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை உருவாக்கி இன்னைக்கு இந்த நாட்டை வந்து இவ்வளவு பெரிய ஒரு மோசடியை வந்து இந்த அரசாங்கம் செய்திருப்பது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது. இதுல பிஜேபியுடைய ஈடுபாடு இல்லாம இந்த ஊழல் முறைகேடு கண்டிப்பா நடந்திருக்காது. நீங்க சப்பக்கட்டு அக்கா தமிழிசை மாதிரி ஆளுங்க வந்து இல்ல நீங்க வந்து பிஜேபியா சார்றீங்க, எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனை எலெக்ஷன் கமிஷனை நியமிக்கிறது யாரு? எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே இருந்த பதவி என்ன? எந்த மாநிலத்தில் இருந்தாரு? யாரு கீழே இருந்தாரு? இன்னைக்கு அவரை கூட்டின்னு வந்து அந்த அதிகார பதவி தர வேண்டிய தேவை என்ன? இப்ப இப்படிலாம் நம்ம ஆராய வேண்டிய அவசியத்தை வந்து இன்னைக்கு அவங்க தான் தள்ளியிருக்காங்க. இப்ப நான் வந்து நான் சொல்றேன், ஜனநாயகமாக மக்கள் தேர்வு செஞ்சவங்க பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க. பாராளுமன்ற எதிர்கட்சின்றது வந்து ஆளுங்கட்சிக்கு நிகரான மரியாதை உள்ள ஒரு த ஒரு அப்பதான் வந்து ஒரு பாராளுமன்றம் வந்து சரியான விதத்தில் நடக்குதுன்னு அர்த்தம். எதிர்கட்சிகளுடைய கேள்விகளுக்கும் ஆளுங்கட்சி வந்து சரியான விதத்துல பதிலளித்து அவர்களுக்கு அவர்களுடைய நம்பகத்தன்மையை பெறுவதில தான் வந்து ஆளுங்கட்சியுடைய செயல்பாடு இருக்கணும். ஆனா இங்க என்னன்னா நம்பகத்தன்மையை பெறுவதை விட உன்னை தூக்கி போட்டு நான் சட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொல்றான். நீ பாராளுமன்றத்துக்கு உள்ள வரலன்னா நான் உன்னை தூக்கி போட்டு சட்டத்தை நிறைவேற்றுவேன். அப்படி சட்டத்தையும் நிறைவேற்றுறான். இப்ப குடியுரிமை சட்டம், என்ஆர்சி, இந்த இப்ப இதெல்லாம் வந்தது, அதெல்லாம் எப்படி வந்தது? இவங்கள கொண்டு வந்தது தானே. இப்ப எல்லாரும் தூக்கி போட்டு இடபிள்யூஎஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே, எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க? இது மாதிரியான சட்டங்களை எதிர்கட்சி என்பதுடைய அந்த மாண்பு தெரியாம, எதிர்கட்சி என்ற அந்த உரிமை தெரியாம தூக்கி போடுறது. ஒரு பிரதான எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு கூடி இன்னைக்கு வாக்குச்சீட்டுல இவ்வளவு பெரிய மோசம். வாக்குச்சீட்டு வந்து Rahul Gandhi பிரிண்ட் அவுட் எடுக்கல, தேர்தல் ஆணையம் கொடுத்த பிரிண்ட் அவுட் தானே. எக்ஸ்ட்ரா ஏதாவது அவர் வந்து அதுல எக்ஸ்ட்ரா, சரி நீங்க எக்ஸ்ட்ரா இப்போ இப்போ வந்து கர்நாடகாவில் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஆன்லைன் ஏன் ஆன்லைன்ல இருந்தது எல்லாத்தையும் ஏன் மூடுனீங்க? ரீசன் என்ன? உங்ககிட்ட உண்மைத்தன்மை இருக்குது தேர்தல் ஆணையத்துல, ரீசன் என்ன? எதனால வந்து அந்த ஆன்லைனை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணீங்க? இந்த கேள்வி இங்க எழுது இல்லையா? அப்ப நீங்க நிறுத்திட்டு Rahul Gandhi வந்து பொய் பரப்புரை செய்தாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் மத்தியில திணிச்சு அவங்களுடைய ஓக்க நீங்க அவங்களுடைய ஓட்டை கூட இப்ப வாங்கல. இவ்வளவு நாள் நாங்க அதான் நினைச்சிருந்தோம், அந்த பாமர மக்கள் ஏதோ ஏமாந்து போய் ஓட்டு போடுது, வட இந்தியாவில் என்ன தானே நினைக்கிறாங்க, இப்படி ஒரு ஓட்டை போட்டு தொலைச்சிடுறாங்க. நீங்க இங்க வந்து உங்களுடைய ஓட்டு திருட்டு ஓட்டை வந்து தமிழ்நாட்டுல திணிக்க முடியல உங்களால. தமிழ்நாடு வந்து ஒரு கேடயமா இருக்கு, அது உள்ளேயே இன்னைக்கு இறங்கிட்டாங்க. பரவலா வந்து பல பகுதியில வந்து அந்த அந்த பணி வந்து நடந்துன்னு இருக்கு. இன்னைக்கு அதையும் காட்டி கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க. ஓட்டை பிரிச்சு அவங்களை ஜெயிக்க வைக்கணும்னு சில அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க. அந்த வேலை செஞ்சுன்னு தான் இருக்காங்க. இப்ப வந்து இந்த இவங்களை எதிர்க்கிற எதிர்க்கிற சிந்தனை என்பது இல்லை. இந்த ஜனநாயகம் இப்ப வந்து பாதுகாக்கப்படணும். சர்வாதிகார போக்குல இந்த நாடு போயிடுச்சுன்னா இன்னைக்கு வந்து அது வந்து பாதுகாப்பா நினைக்கக்கூடிய மக்களுக்கு எதிர்காலம் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஆஹ் மக்களுடைய ஜனநாயக உரிமையான வாக்குரிமை என்பது திருடப்படுவது என்பது வந்து வேதனைக்குரிய விஷயம். ஆஹ் Rahul Gandhi அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அரசியல் கட்சி வேதபாதங்கள் எதுவும் எதுவும் பார்க்காம, ஆஹ் வேறுபாடுகள் அரசியல் கட்சிகளுடைய வேறுபாடுகள் பார்க்காம, சாதி மத வேறு வேறுபாடுகள் பார்க்காம, இந்தியனாக உன்னுடைய வாக்குரிமை உண்மையானவர்களுக்கு போய் சேரணுன்ற எண்ணத்தோட இங்க இருக்கக்கூடிய மக்கள், இந்திய மக்கள் ஒன்று சேர்ந்து வீதிக்கு வரணும், நீதி கேட்டு போராடணும், நீதியை வென்றெடுக்கணும். அப்பதான் இது வந்து நீ வந்து நாளைக்கு வந்து Rahul Gandhi ஒரு செய்தியை வந்து ஒரு போலியா உருவாக்குனாருன்ற மாதிரியான ஒரு செய்தியை பரப்பி நீ அவர் சிறைக்கு போனாலும் அவர் எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் அந்த செய்தியை கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது எதிர்த்து போராட வேண்டிய இந்திய மக்கள் எதிர்த்து வரணும். இந்த நியாயமான கோரிக்கை கேளுங்க. யோ, உன்னை எதிர்த்து இருக்கக்கூடிய எதிர்கட்சி கொஸ்டின் பண்றான், எலெக்ஷனு எங்களுடைய எங்களுடைய ஓட்டு, அப்ப எங்க ஓட்டை தப்பா மறைமாத்தியம் பண்ணி இது எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் சொல்றான், எதுக்கு பிஜேபி குதிக்கிறீங்க? இல்லைன்ற வார்த்தையை உங்க வாயால ஏன் சொல்றீங்க? அப்ப நீங்க செஞ்சிருக்கிறீங்கன்றதை நீங்களே ஊர்ஜிதப்படுத்திக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னு சொல்லி பேசுறீங்களா? வாங்க, வெளிப்படைத்தன்மையோட எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டை வந்து வெளியில சொல்ல சொல்லுங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு பதில் தர மாட்டேன்னு சொல்லக்கூடிய எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் மேல யார் நடவடிக்கை எடுக்கிறது? உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, சந்தேகத்தின் பேர்ல கேக்குதுன்னு வச்சுங்க. அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய அரசாங்கம் தீர்க்கணும்ல, அதே தீர்க்கலன்னா, எனவே வந்து இந்த நாட்டை பாதுகாக்க தன்னையே தியாகம் செய்ய துணிந்து வந்திருக்கக்கூடிய Rahul Gandhi கரங்களை உயர்த்தி பிடித்து Rahul Gandhi வைத்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டின் உண்மைத்தன்மையை ஆராய இந்திய மக்களாக இந்திய உணர்வோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த களத்துல நின்று போராடணும். அப்படி போராடினா இதற்கான வெற்றி வந்து கட்டாயமா இருக்கும். நாளை மறுநாள் வந்து நம்ம வந்து சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய இருக்கக்கூடிய இந்த நேர இந்த சூழ இந்த சூழல்ல இது இரண்டாம் கட்ட சுதந்திர போராட்டமாக கூட மாறலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கடைகோடி இந்தியனின் நம்பிக்கை என்பது வாக்குரிமை தான். நீ வாக்களிப்பது ஒன்னால பாராளுமன்றத்துக்கு இங்கிருந்து டெய்லி போயிட்டு வர முடியாது. அதுக்காக உனக்காக போய் பேசுவதற்கு ஒரு நபரை தன் பகுதியிலிருந்து தேர்வு செஞ்சு அனுப்புறோம். அந்த நபரையும் போலி வாக்குகள் தேர்வு செய்யினா உன்னுடைய உண்மையான கோரிக்கைகள் எந்த இடத்துலையும் ஜெயிக்காது, தோத்துரும். எனவே வந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து இதை எதிர்க்கணும். ஒன்றிய அரசு இதற்கான வெளிப்படைத்தன்மையுடனான பதிலை தர வரைக்கும் நம்மளுடைய எதிர்ப்பு, ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய எதிர்ப்பு வந்து வலுக்கணுன்றதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்யறேன்.